நேயர்கள் அனைவருக்கும் பாண்டியன் ஸ்டோர் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. விஜய் டிவியில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரில் ஒரு புது நடிகை என்ட்ரி கொடுக்கப் போகிறார். அவர் யார் என்று பார்ப்போமா? பாண்டியன் ஸ்டோர்ஸ் 1 தொடர் அண்ணன் தம்பிகள் கதையை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டது. இது சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் சீரியல் முடிவுக்கு வந்தது. இதனையடுத்து பாண்டியன் ஸ்டோர் 2 தொடர் ஆரம்பமானது. முதல் சீசனில் நடித்த சிலர் மீண்டும் இரண்டாவது சீசனில் இணைந்தனர். ஆனால் இது அப்பா மகன்களின் கதையாக இருந்து வருகிறது. காதல் கல்யாணம் செய்து கொண்ட கோமதியை அவர்கள் வீட்டினர் ஒதுக்கி வைத்தனர். பாண்டியன் கோமதி வீடும் கோமதியின் தாயார் குடும்பமும் பகையில் இருக்கும் நிலையில் இது ஒரு கதையாக நகர்ந்து வருகிறது. மறுபுறம் பாண்டியனின் முதல் மருமகள் பல பொய்களை கூறி திருமணம் செய்திருக்கிறார். இந்த பொய்கள் எப்போது வெளியே வரும் என்ற எதிர்பார்ப்புகள் நீடிக்கின்றன. அந்த வகையில் தங்க மயிலின் நகை முக்கால்வாசி கவரிங் என்பது மீனா மற்றும் ராஜிக்கு தெரிய வருகிறது. ஆனால் தங்கமயில் இதனை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அழுது கொண்டு கேட்கிறார். இதனால் அவர்களும் சேர்ந்து இந்த விஷயத்தை மறைக்கிறார்கள். மேலும் இப்போது கோமதியின் மகள் குழலி கதைதான் முக்கியமாக நகர்ந்து வருகிறது. அந்த வகையில் தற்போது பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியலில் ஒரு புதிய நடிகை என்ட்ரி கொடுத்துள்ளார். விஜய் டிவியிலேயே ஒளிபரப்பாகும் தங்கமயில் தொடரில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கும் சாய் ரித்து தற்போது பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியலில் ஸ்பெஷல் என்ட்ரி கொடுத்துள்ளாராம். இதையடுத்து இன்று வெளியான பிரேமாவில் கதிர் ஒரு பெண்ணை கடத்திவிட்டார் என்று சொல்லி போலீசார் அவரை கைது செய்கிறார்கள். இதனை பார்த்து கொண்டிருந்த கோமதி அண்ணன்கள் இவர்கள் புதிதாக கடத்தல் தொழில் செய்கிறார்கள் என்று வாயை விட பாண்டியன் கோபத்தில் அடிக்கப் போகிறார். இதனால் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 பரபரப்பின் உச்சத்தில் நகர்ந்து வருகிறது. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 தொடரில் ராஜியின் ஆசையை நிறைவேற்ற கதிர் ஒரு காரியத்தில் இறங்குகிறார். மற்றொரு பக்கம் பழனிக்காக பாண்டியன் ஒரு விஷயம் செய்கிறார். பாண்டியன் மீது உள்ள கோபத்தில் செந்தில் கடையிலிருந்து 500 எடுத்துக்கொண்டு வரவு கணக்கில் எழுதிவிடுகிறார். இதை பார்த்து பழனி ஷாக்கானாலும் எதுவும் கூறவில்லை. மற்றொரு பக்கம் மீனா வேலை செய்யும் இடத்துக்கு ராஜியின் சித்தப்பா சக்தி இருவரும் ஆக்கிரமிப்பு இடம் சம்பந்தமாக தகராறு செய்தார்கள். அதற்கு மீனா பதிலடி கொடுத்து இருந்தார். கோபத்தில் அவர்கள் மீனாவிடம் சண்டை போட்டு கோபத்தில் விட்டு சென்றார்கள். வீட்டில் திருடனுக்கு பயந்து மாட்டிய கேமராவை பாண்டியன் பார்த்து கொண்டிருக்கிறார். நேற்று எபிசோடில் கேமரா வேலை செய்யவில்லை என்றவுடன் கதிர் வெளியே போய் செக் பண்ணி பார்த்தார். அங்கு கேமரா மீது கொசு உட்கார்ந்திருந்தது. கேமரா தெளிவாக தெரிந்தது. பின் தங்கமயில் சரவணன் தன்னுடைய பிறந்த நாளுக்கு எந்த ஒரு பரிசுமே கொடுக்கவில்லை என்று வேதனைப்பட்டார். ராஜி கண்ணனை துரத்தும் வீடியோவை கதிர் பார்த்து கொண்டிருந்தார். இது குறித்து கதிர் ராஜியிடம் கேட்கிறார், இவ்வளவு வேகமாக ஓடுகிறாயே என்று.
அதற்கு ராஜி, நான் ஒரு அத்லட், எனக்கு போலீஸ் ஆக வேண்டும் என்றுதான் ஆசை என்று கூறுகிறார். கதிர் ராஜியை கிரவுண்டுக்கு அழைத்துச் சென்று இருவரும் ஓடுவோம், நீ என்னை தோற்கடித்தால் நீ என்ன சொன்னாலும் கேட்கிறேன் என்று கூறினார். அதுபோல் இருவரும் ஓடுகிறார்கள். இதில் ராஜி வெற்றி பெறுகிறார். ராஜியின் ஓட்டத்தை கண்டு பிரமித்து போன கதிர், நீ எப்படியாவது போலீஸாக வேண்டும், நான் உன்னை ஆக்குகிறேன், நீ தினமும் பிராக்டிஸ் செய், எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்கிறேன் என்று அவருக்கு சப்போர்ட்டாக பேசுகிறார். இவ்வாறாக பாண்டியன் ஸ்டோர் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.